சிவில் சர்வெண்ட்டாக வரணும்னு நினைக்கக்கூடிய இப்போ ஒரு young generation இருக்காங்கன்னா அஹ், என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
Yeah
அவங்க எப்படி அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்? எந்த வயசுலேருந்து ப்ரிப்பேர் ஆகணும்? ஏதாவது அட்வைஸ் இருக்கா?
அக்கார்டிங் டு மீ, நீங்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனாக இருந்தாலும் கூட minimum you have to study for about one one and half இயர்ஸுங்க, eight to ten hours a day.
ஓ.
அப்போ தான் நீங்கள் you can be sure that you will pass it and with a good rank. ஏன்னா குட் ரேங்க் வந்தால் தான் உங்களுக்கு அந்த ஹோம் ஸ்டேட்டோ இல்லாட்டி ஒரு நல்ல ஸ்டேட்டோ கிடைக்கும். இல்லாட்டி நீங்கள் வேறு ஏதோ உங்களுக்கு பிடிக்காத ஸ்டேட்டில் you will end up somewhere. So if you want to be sure of getting into I A S, you must prepare for one to one and half years, eight to ten hours a day. இது எல்லாராலையும் முடியாது. இது நீங்கள் ஏற்கனவே மேல் படிப்பு படிச்சுட்டு இருந்தீங்களாலும் இல்லாட்டி வேலையில் இருந்தாலும் இது பண்ண முடியாது. இவ்வளோ this I said for ஷூராக இருக்கிறதுக்கு.
ஓகே.
ஆறு மாதம் படித்து உள்ளே வந்தவங்களாம் இருக்கான். என்ன ஒரு ஃப்ளூக்கில் லக்கு ஆல்சோ பிளேஸ் அ ரோலுங்க.
ஓகே.
பட்டு ஷுவர் லக்குக்கு இடமே இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் வரணும்னா இது இந்த இவ்வளோ நீங்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனாக இருந்தால்
எ என்ன சப்ஜெக்ட் வேணாலும் எடுக்கலாமா? நான் இப்போ ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இதுக்கு தயாராகணும் அப்படின்னா, நான் இந்த சப்ஜெக்ட் எடுத்துகிட்டு போனால் நல்லது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சஜஷன் இருக்கா?
யா இல்லை, அது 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 ஒரு அது ஒரு தவறான ஐடியாங்க.
ஆர்
சம் பீப்புள் சே இது ஸ்கோரிங் அது ஸ்கோரிங்னு, அது அப்படி போகக்கூடாது. நிறைய பேர் அப்படி அந்த தப்பு பண்ணுறாங்க. இப்போ எப்படி இருக்காங்கன்னா நாலு ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் இருக்குங்க. ஆப்ஷனல் சப்ஜெக்டில் ரெண்டு பேப்பர் இருக்குது. ஒரே ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்ட், நாலாக இருக்கிறப்போ ரெண்டு ஆப்ஷனல் சப்ஜெக்ட் இருந்தது. Plus written essay and interview.
ம் ம்
அந்த சப்ஜெக்ட் என்னென்னா நிறைய பேர் என்ன சம்படி will say history ஸ்கோரிங்பாங்க, சில பேர் ஆந்த்ரபாலஜி ஸ்கோரிங் அம்பாங்க, இல்லை சைக்காலஜி ஸ்கோரிங், ஜாகிரஃபி ஸ்கோரிங் அம்பாங்க.
ம் எக்கனாமிக்ஸு, ஆந்த்ரபாலஜி. ம்
இவனுக்கு அந்த சப்ஜெக்டே பிடிக்காது. அது ஸ்கோரிங்னு யாரோ சொன்னாலும் இவன் அதை போய் எடுப்பான். அது எடுத்துட்டு அப்புறம் ஒரு அட்டம்ப்ட் ஃபெயில் ஆவான். அப்புறம் இன்னொரு சப் சப்ஜெக்ட் மாற்றுவான். அப்புறம் அதை புதுசாக படிப்பான். அப்படியெல்லாம் so many people make this மிஸ்டேக்குங்க.
Okay.
My advice to people is I always tell them like this: உனக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்கும்னு அதுதான் நீ ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். That is, இப்போ நான் சோஷியாலஜி எடுத்தேன்னா எனக்கு சோஷியாலஜி பிடிக்காம அது ஸ்கோரிங்கிற யாரோ ஸ்கோரிங்னு சொல்கிறனால நான் சோஷியாலஜி எடுக்கக்கூடாது. எனக்கு உண்மையாகவே அந்த சப்ஜெக்டில் ஆர்வம் இருக்கணும். அந்த சப்ஜெக்டில் நான் ஒரு எம்ஏ லெவல், பிஜி லெவல் அதை தாண்டி சொந்தமாக படிக்கிற அளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அந்த ப்ரொஃபிஷியன்சி எனக்கு வரணும். ஏன்னா நீங்கள் ஸ்கோரிங்னு சொல்கிறது நம்ம அவ்வளோ சுலபம். இப்போ நான் இப்போ சோஷியாலஜி ஸ்கோரிங்னு யாரோ சொன்னாங்கன்னு நான் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. அங்கே டெல்லியில் பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கான். இந்த சோஷியாலஜி நல்ல இன்ஸ்டியூட்டில் படித்தவன் அவன் ஃபஸ்ட் இயர்லேருந்தே சோஷியல் ஐஏஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் இருக்கான். அவனுக்கு எகேன்ஸ்டாக நான் கம்பீட் பண்ணிருக்கேன். So we should not look at no subject is scoring first of all. அது ஸ்கோரிங்கிற கான்செப்டே நம்ம அதை எடுக்கணும்.
ஓகே.
நமக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் ஒரு மூணு ஷார்ட் லிஸ்ட் பண்ணும். அந்த அதில் அந்த புக்கு இந்த கொஷின் பேப்பரில் பார்த்து சரி இதில் நம் இந்த மூணில் இதை பண்ணலாம் அப்படின்னு அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு அட்டம்ப்ட்டுக்கும் ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுத்திங்கன்னா நீங்கள் பாஸே பண்ண முடியாது.
ஓகே.
ஏன்னா ஆமாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், அப்படி எடுக்கிறவங்களும் இருக்காங்க. என்ன ம்
So my point is first அட்டம்ப்ட்லேயே நீங்கள் கிளியர் பண்ண பார்க்கணும்.
ஓ.
Don't try to push it to second attempt, third. ஏன்னா it's long Tran ப்ராசஸ்ங்க. நீங்கள் time you apply to result வர்றதுக்குள்ள ஒரு டூ இயர்ஸ் ஆகும். நீங்கள் இப்போ இல்லை படித்து நீங்கள் படிக்க தொடங்கி அப்ளை பண்ணி ரிசல்ட் வருது. So லாங் ட்ரான் ப்ராசஸ்ங்கிறனால ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுறது நம்ம முடிவாக இருக்கணும். தப்பி தவறி செகண்ட் அட்டம்ப்ட் ஒரு தேர்ட் அட்டம்ப்ட். நீங்கள் பத்து வாட்டி அஞ்சு வாட்டி எழுதுறதெல்லாம் சரியில்லை. இந்த மாதிரி அஞ்சு வாட்டி எழுதுறவங்களாம் எப்பேற்பட்ட ஆளுங்கன்னா அவங்க ஒன்றா அந்த சப்ஜெக்ட் தப்பாக சூஸ் பண்ணியிருப்பான், இல்லாட்டி நான் சொன்ன மாதிரி போதிய அளவுக்கு படிச்சிருக்க மாட்டான், பத்து மணி நேரம் படிச்சிருக்க மாட்டான், டைம் பண்ணியிருக்க மாட்டான்.
டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
என்னோட தியரி ஒரு தம் ரூல் மாதிரி வச்சுருக்கேங்க. ஒரு நாலாயிரம் மணி நேரம் படிக்கணும் நீங்கள் ஐஏஎஸ் எக்ஸாம், அப் அப்போ தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும்.
ஓ!
இந்த ப்ரிலிம்ஸு மெயின்ஸு இன்டர்வியூ சேர்த்து சொல்கிறேன். ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்களா, you may pass. நீங்கள் படிக்கலைன்னா your chances are ஏதோ லக்கில் நீங்கள் மாட்டினா உண்டு தவிர இல்லை.
சப்ஜெக்ட் தவிர்த்து இப்போ பொது அறிவுங்கிறது அவசியமா இருக்கு. ஜெனரல் நாலேட்ஜ் அதையும் பேரலலா அவங்க வந்து
ஆமாம் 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 அது படிக்க இப்போ ஜென்ரல் நாலேஜ் தான் இப்போ அதிகமாக இருக்குது. நாலு பேப்பர் ஜென்ரல் நாலேஜில் இருக்குங்க.
ஓகே.
இன்ஃபேக்ட் இதில் எனக்கு ஒரு கருத்து இருக்குது. நான் ஏதோ நீங்கள் கே கேள்வி கேட்காட்டியும் நான் சொல்ல விரும்புகிறேன். அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்ருக்கேன், அது என்னால் எழுத முடியல. இந்த இன்டர்வியூ எடுக்கணுங்கிறது என்னோடய பாயிண்ட்டுங்க, ஐஏஎஸ் இன்டர்வியூ. அந்த அதுக்கு பதிலாக என்ன ஆகணும்னா ரிட்டனில் that is the same question should be asked in writing. அந்த கேள்வி இப்போ எதுக்கு நான் இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்கிறேன்னா, lot of bias comes in இந்த இன்டர்வியூங்க.
ஓ!
அந்த பயஸ் வருது.
சிவில் சர்வீஸ்லயே இருக்கா?
ஆமாம் இருக்குது. இல்லை பயஸ் இல்லை, நார்மலாகவே நான் எதுக்கு சொ சொல்ல சொல்ல வரேன் பாருங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க இன்டர்வியூ இல்லாட்டி கண்ட கிராங்கி ஃபெலோலாக இருப்பான் அப்படி இப்படி அப்படிம்பாங்க.
ம். ஆமா.
நீங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் வச்சு
எ எப்படி நீங்க வந்து பெர்சனல் இன்டர்வியூவே இல்லாம ஒருத்தர தேர்ந்தெடுக்கிறது இந்த மாரி ஒரு முக்கியமான ஒரு வேலை.
பண்ணலாம். ஆமாம் அப்படி அப்படின்னு ஒரு இது இருக்குங்க. But I I tell you why. First இன்டர்வியூக்கு two seventy five marks இருக்குங்க. அந்த இன்டர்வியூவில் நான் ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாலிசிஸ் பண்ணி பார்த்தேன். There is almost a negative correlation. That is அந்த ரிட்டர்னில் நல்ல மார்க் வாங்குறவன் இன்டர்வியூவில் கொஞ்சம் கம்மியாக வாங்குறான், இந்த ரிட்டர்னில் கம்மியாக வாங்குறவன் இன்டர்வியூவில் நிறைய வாங்குறான். அது என்ன காரணம் தெரியல. அது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் கோரிலேஷன் பண்ணி ஒரு பேப்பர் ஒன்று நானும் இன்னும் ரெண்டு ஐஎஸ்ஓ சேர்த்து எழுதிட்டுருக்கோம்.
ஆ.
ஸோ இந்த interview makes a lot of ஒரு பத்து மார்க் இப்படி அப்படி என்னாலே அது மேக்ஸ் அ லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸுங்க. அது இன்டர்வியூவில் நான் ஒரு உதாரணம் கொடுக்குறேன். நாங்கள் மசூரியில் ட்ரைனிங்கில் இருக்கிறப்போ ஒரு U P S C member N N C N S சக்சேனான்னு வந்தார். அவர் யூபிஎஸ்சி மெம்பர். ஸோ அவர் இன்டர்வியூ தான் ரொம்ப முக்கியம், நாங்கள் பார்த்தாச்சு யாரெல்லாம் இன்டர்வியூவில் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க கரியரில் நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ உமேஷ்குமார்னு சொல்லி ஒரு எங்கள் பேட்ச்மேட் அவன் எழுதுனா, சார் நான் மூணு வாட்டி ஐஏஎஸ் எழுதுனேன், மூணு வாட்டி உங்கள் போர்டுக்கு தான் நான் வந்தேன். ஃபஸ்ட்டு டைமு அப்போ இரநூத்தி ஐம்பது, ஃபஸ்ட்டு டைமு நீங்கள் இரநூத்தி ஐம்பதில் நூற்றி ஐம்பது கொடுத்தீங்க, செகண்ட் டைம் நூற்றி எழுபத்தஞ்சு கொடுத்தீங்க, தேர்ட் டைம் ஐம்பது போட்டிங்க. நான் ரிட்டர்னில் ரொம்ப பிரமாதமாக பண்ணனால தேர்ட் டைம் நான் வந்துட்டேன். நான் சேம் பர்சன் சார், எனக்கு எப்படி சார் இவ்வளோ வைட் வேரியிங் மார்க்ஸ் கொடுக்குறீங்க, நூற்றி ஐம்பது நூற்றி எழுபத்தஞ்சி ஐம்பது, அப்படியா அவ்வளோ வைட் வேரியேஷன் அப்படின்னாரு.
ம்.
நீங்கள் உண்மையாகவே பேர் பர்சனாலிட்டி டெஸ்ட்டுங்க, பட் உண்மையாக அவங்க டெஸ்ட் பண்ணுறது நாலேஜ் தான்.
Okay.
It's not a personality. And even personality test கூட ஒரு ஆளை நீங்கள் இருபது நிமிஷத்துலையோ முப்பது நிமிஷத்துலையோ நீங்கள் டெஸ்ட் பண்ண முடியாது. இப்போ நம்ம மனைவியே குழந்தைகளே நம்ம இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் we can't say we understand them fully.
ம்.
உங்கள் கொலீக்ஸு ஃப்ரெண்ட்ஸே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருபது வருஷமாக ஒருத்தன் பழகிருப்பான், உங்களுக்கு சடனாக இது பண்ணும்.
Right.
When we can't judge, human beings are complex. You can't judge them even in ten years or twenty years. To say that I'll judge a person uh, in uh, இது twenty minutes is ridiculous.
Twenty minutes, thirty minutes.
அது ஒன்று.
ம்.
செகண்ட், உங்களுக்கு ஏதோ ஒரு கொஸ்டின்ஸ் ஏபிசிடி கேட்குறாங்க, அவருக்கு வேறு ஏதோ இஎஃப்ஜிஹெச், எனக்கு எக்ஸ்ஒய்செட். ஸோ இது நோ இது இல்லை, கொஷின்ஸ் are டிஃப டிஃப்ரெண்ட் அது. ஸோ it's not இது. ஸோ ரிட்டனில் நீங்கள் அதே இன்டர்வியூ கேள்வி ரிட்டனில் ஒரு பேப்பரில் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, same everybody can be assessed on the same கொஷின்ஸுங்க.
S. ம்.
அப்புறம் இந்த பயஸ் இருக்கு.
இப்ப லெவல் பிளேயிங் ஃபீல்டு இன்டர்வியூல இல்லைங்கிறீங்க.
இல்லை இல்லை அதில் பயங்கரமாக, ஆமாம், நிறைய வேரியேஷன் வருது.
பர்சனல் இன்டர்வியூல.
ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அந்த அம்மா ஒரு பூஜா கேட்கிற ஒரு பொய்யை பண்ணிச்சு பாருங்க, அந்த மாட்டிச்சு அந்த டிசேபிள்டுன்னு சொல்லி அந்த மகாராஷ்டிரா இது.
ஆமா, ஆமா. ம். ம். எஸ்.
அந்த அம்மாவுக்கு ஒன் எயிட்டி ஃபைவோ என்னமோ போட்டிருக்காங்க, பிரமாதமாக மார்க் போட்டிருக்காங்க, டாப். ஸோ அப்படியே interview board fail to spot her. இவ என்ன கண்டுபிடிச்சிங்க நீங்கள் பின்ன? இந்த அந்த அம்மா ஒன் எயிட்டி ஃபைவ் என்னமோ வாங்கிருச்சு. இன்னொரு பாயிண்ட்டுங்க, இந்த இப்போ ஒரு இன்டர்வியூ, இப்போ supposing you are recruiting somebody, இந்த வேலைக்கு நீங்கள் சூட்டடான்னு பார்த்து தான் நீங்கள் ரெக்ரூட் பண்ணுவீங்க.
ஆமா.
இந்த நியூஸ் எயிட்டீனுக்கு சூட்டடா.
Yes.
அதில் அப்படி இல்லை, அந்த இருபத்தாறு சர்வீஸ்க்கு மொத்தமாக அந்த எக்ஸாமுங்க. ஸோ எல்லாருக்கும் ஐஏஎஸ் பற்றி தான் இவன் கேள்வி கேட்குறான். ஆனால் அதில் ஐஏஎஸ்க்கு சேர்றவன் ஒரு நூறு பேரோ இரநூறு பேர் தான் இருக்க போகிறான். ஆனால் கே இன்டர்வியூ கேள்வி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஐஏஎஸ்க்கு வர மாதிரி தான் இருக்கும். அதில் வெவ்வேறு சர்வீஸ் இருக்குது, போஸ்டல் சர்வீஸ் இருக்குது, அந்த ரெவன்யூ சர்வீஸ் இருக்குது. ஸோ அதுக்கு the questions R அந்தந்த சர்வீஸுக்கு தகுந்த மாதிரி கேள்வி இருக்கணுங்க.
Okay. Okay.
பட் அந்த ஸ்டேட்டில் இது உங்களுக்கு எந்த சர்வீஸ் கிடைக்கணும்னு தெரியாதனால இவங்க ஒரு ஒரு இதாக கேட்குறாங்க. So that very concept is not கரெக்டுங்க.
Okay.
And Paes நான் பிகினிங்கில் சொன்னேன், யூஎஸ்ஏல ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு டெஸ்டெல்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த மியூசிஷியன்ஸில் ஒரு ஸ்க்ரீனு போட்டு, ஜட்ஜஸ் ஸ்க்ரீனு போட்டு பின்னால் பாட வச்சா ஒரு மாதிரி செலக்ட் ஆகுறாங்க, ஸ்க்ரீனை தூக்கினீங்கன்னா வேறு மாதிரி செலக்ட் ஆகுங்க. That is அந்த பயஸ், விமன் மேலே பயஸ், குண்டா இருக்கிறவங்களுக்கு எகென்ஸ்ட் பயஸ், பிளாக்ஸ் மேலே பயஸ், இதெல்லாம் இருக்குது.
Okay.
ஸோ ஆளை பார்க்குறப்போ நம்ம ஒரு விதமாக செலக்ட் பண்ணுறோம், ஆளை பார்க்காதப்போ இன்னொரு விதமாக செலக்ட் பண்ணுறோம்.
Yes.
ஸோ that's ஆமாம், ஜட்மெண்ட்லாம் இருக்குது, ரொம்ப லாட் ஆஃப் பயஸ் இருக்குது.
ஜட்ஜ்மெண்டலா இருக்கும்.
அந்த உமேஷ்குமார் ஸ்டோரி சொன்ன பாருங்கள், ஒரே ஆளுக்கு மூணு அட்டம்ப்டில் வெவ்வேறு மார்க் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நூற்றி நூற்றி ஐம்பது.
வேற என்ன ஆப்ஷன்? அப்ப நீங்க என்ன சொல்யூஷன் என்ன குடுக்குறீங்க? அப்ப இந்த பர்சனல் இன்டர்வியூவே தப்பா போகுதுன்னா, அதுவும் இல்லன்னா இன்னும் தவறாயிடாதா?
இல்லை, ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. இப்போ நான் ரிட்டனில் மோஸ்ட் ஆஃப் the marks ரிட்டனில்லைங்க. Personal interview இருக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா அதை மேக் it, அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நீ கேள்வியை ரைட்டிங்கில் ஒரு பேப்பராக கேளுங்கிறேன்.
Okay. ரைட்.
அந்த ஒரு அதுக்கு ஒரு ரிட்டன் பேப்பர்ஸாக போட்டு அப்போ எல்லாம் எல்லாருக்கும் காமன் இதுங்க. நீங்கள் அண்ட் ரியல் சைக்காலஜிக்கல் டெஸ்ட் அங்கே நீங்கள் உள்ளே பூத்தலாம்.
ஓகே.
இங்கே என்னென்னா ரேண்டமாக ஏதோ கேட்குறான், அந்த சும்மா நாலேஜ் பேஸ்டாக கேட்குறான்.
I A S officer ஆகணும்னா ரொம்ப பிரில்லியண்ட்டா இருக்கணும்.
ம் ம்
எனக்கு அந்த அந்த அளவுக்கு பிரில்லியன்ஸ் இருக்கா? அப்படின்னு பல பேருக்கு கேள்வி இருக்கு.
ம் யா
ஸோ இது வந்து அ பிரில்லியன்ஸ் வந்து பை பர்த்தா அப்படி இல்லாம இருக்கு.
யா
இப்போ அதுக்கு எப்படி தயாராகணும்? இல்ல யார் வேணாலும் வர முடியுமா? அ போதுமான பயிற்சி இருந்தா?
இந்த அகாடமிக் மார்க் வச்சு நான் I don't consider that as yardstick for இன்டெலிஜென்ஸுங்க. ஏன்னா நீங்கள் படிப்பில் இப்போ ஐஏஎஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா top rankers are not necessarily the best ஆஃபீஸர்ஸுங்க.
Okay.
In fact I I can almost say it is inversely ரிலேட்டட்னு சொல்லுவேன்.
Okay. Oh! Right.
யார் இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா the best officers are not necessarily the toppers. I mean ஒரு கோரிலேஷனே இல்லை, எந்த ரேங்க் வேணால் இருக்கலாம் நடுவில்.
Okay. ம்.
I would say that ஒரு த்ரெஷோல்டுக்கு மேலே நீங்கள் கெட்டிக்காரனாக இருக்கணும். அந்த ஒரு த்ரெஷோல்டுக்கு மேலே ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஸ்டூடெண்ட் இருந்தாலும் போதும்.
ம், ம். யா.
அதுக்கப்புறம் it all depends on your எஃபர்ட்டுங்க. I would I would put it like this: fifty percent effort, Twenty five percent talent, twenty five percent luck.
So யார் வேணாலும் வரலாம். ஆனால் அதுக்கான பயிற்சி வேணும்.
வரலாம். ஆமாம்
ரொம்ப முக்கியமாக நீங்கள் சொன்னது வந்து நாலாயிரம் மணி நேரம் பயிற்சி எடுத்தால் மினிமம் நாலாயிரம் மணி நேரத்துக்கு அவங்க வந்து படிக்கணும்.
ஆமாம் படிக்கணும் படிக்கணும்.
படித்தா ஐஏஎஸ் ஆகிறதுக்கு அல்ல சிவில் சர்வீஸ் கிளியர் பண்ணுறதுக்கான.
சைக்காலஜியில் இன்னொரு டென் தௌசண்ட் அவர் ரூல்னு ஒன்று இருக்குது, படிச்சிருப்பீங்க. That is ஒரு நீங்கள் ஸ்போர்ட்ஸ்லேயோ இல்லாட்டி ஒரு மியூசிக் இதுலையோ ஒரு ப்ரொஃபிஷன்ட் ஆகணும்னா, சாஃப்ட்வேர் கோடிங்லையோ ஒரு பத்தாயிரம் மணி நேரம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நீங்கள் ப்ரொஃபிஷன்ட் ஆகுவீங்கன்னு ஒரு சைக்காலஜியில் ஒரு இது இருக்குங்க, இந்த டென் தௌசண்ட் அவர் ரூல்னு. நான் சொல்கிறது four thousand hour rule. I A S நீ ஊரில் வரணுமானா நாலாயிரம் மணி நேரம் நீ படிக்கணும் மினிமம். அது உன்னால் படிக்க முடியுமா? அதை நீ ஒரு நாளைக்கு எத்தனைன்னு நீனே கணக்கு போட்டுக்கோ. நீ எட்டு மணி நேரம் படிக்க முடிஞ்சால் ஒரு நாளைக்கு நீ ஐநூறு நாள் படிக்கணும். பத்து மணி நேரம்னா நானூறு நாள் படிக்கணும். நீயே கணக்கு போட்டுக்கோ. நாலு மணி நேரம் தான் படிக்க முடியுமானா நீ ஆயிரம் நாள் படிக்கணும். That maybe several years. But I feel that it's more a test of hard work and ஸ்டாமினாங்க.
Okay, ஒரு நல்ல ஆஃபீஸர் அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம், definition?
But I would say that வெறும் மார்க்கு இந்த ரேங்க் எல்லாம் டசன்ட் மீன் எனிதிங்க. அந்த கமிட்மெண்ட் இருக்குது பாருங்கள், அந்த சோஷியல் கமிட்மெண்ட்டு, அந்த empathy. I would put it as empathy for the poor. அது நிறைய பேருக்கு இல்லை. அவன் அந்த டாப்பர், அவன் டெல்லியில் ஐ ஐஐடியில் படிச்சிருப்பான், ஐஐஎம்மில் படிச்சிருப்பான், செயின்ட் ஸ்டீஃபன்ஸில் படிச்சிருப்பான், எம்பத்தி சுத்தமாக கிடையாது. So unless the good officers are all the people who have எம்பத்திங்க. That is அந்த மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு எம்பத்தியோட எல்லாருக்கும் அது இல்லை.
ரைட்,
அது அந்த எம்பத்தி ஒன்று. ப்ளஸ் இன்னொரு பாயிண்ட்டுங்க, தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். It apply it it is applicable to all fields. தொடர்ந்து you should be ஆமாம் ஆமாம் continue you should be a continuous learner.
upgrade ஆகிட்டே இருக்கணும். Learning is a continuous process தான்.
ஆமாம், கண்டினியூஸ் ப்ராசஸ். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஐஏஎஸ் வந்தோடனே சப்பா நம்ம வந்துட்டோம், இல்லை இன்னும் மேலே படிக்க தேவையில்லைன்னு புக்கு மூடிடுறான், ஒரே அடியாக மூடிடுறான். Then they start deteriorating. நீங்களே வண்டர் பண்ணுங்க எப்படி இவன் ஐஏஎஸ்ல வந்தான் அப்படின்னு சில பேர் பற்றி நம்ம வரி இது உண்டு. But he would have been brilliant once upon a டைமுங்க.
Okay,
அவர் வந்ததுக்கப்புறம் சில பேர் அவங்கள அப்கிரேட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் பண்ணுறாங்க, சில பேர் அப்படி பண்ணுறதில்ல. பட் the first is எம்பத்திங்க. Second, you have to continuously improve yourself. And third, இங்கிலீஷில் இது இருக்குது, இக்யூன்னு இருக்குது, emotional quotient, I Q I Q.
ம் quotient.
E Q is more important than ஐக்யூங்க.
இதெல்லாம் இருக்கிற ஒரு அதிகாரியை தமிழ்நாடு பெற்றது அப்படிங்கிறதான் நாங்கள் பார்த்தோம்.
இல்லை அப்படி I don't think.
Of course ஒரு ஒரு ரொம்ப முக்கியமாக நீங்கள் சொல்கிறது நான் தமிழ் அப்படி சொல்லணும்னா, நீங்கள் எம்பத்தி அப்படிங்கிறது தான் நான் அறம் சார்ந்ததுன்னு நினைக்கிறேன்.
Yeah ஆமாம் ம்
நீங்கள் வந்து மக்களுக்கான ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு அந்த கமிட்மெண்ட்டில் தான் இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் அதை செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
யா ஆம் ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கிறவங்க வர்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா நம்ம சிஸ்டத்தில் வந்து பாலிட்டிஷியன்ஸ் எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் மாறிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ம்
அந்த பேக் போன் அல்லது ஸ்கெலட்டனை வந்து முழுக்க இருக்கிறது வந்து பியூரோக்ரஸி.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதில் வந்து எவ்வளோ இப்போ ஒரு எல்லா சிஸ்டத்தோட எல்லா பக்கத்தின் மேலேயும் நம்பிக்கை இழப்பு வர மாதிரி இங்கேயும் வருதா, இல்லை இதை எப்படி அட்ரஸ் பண்ணுறீங்க?
ஆமாம். இந்த அதுக்கு தான் நான் சொன்னேன் பாருங்கள், இந்த ஐஏஎஸில் இந்த நான் மூணு சொன்னேன், நிறைய குவாலிட்டிஸ் இருக்குங்க.
எஸ் எஸ்
நான் சொன்னேன் என்னை பொறுத்த வரைக்கும் மூணு மெ மெயின். ஒன்று எம்பத்தி, ரெண்டாவது கண்டினியூஸ் லேர்னிங், மூணாவது இமோ இக்யூ.
இக்யூ.
The written test and the interview don't test the first two. அதில் நீங்கள் ரெண்டும் மிஸ் அவுட் ஆகுது. எது அந்த எம்பத்தி இருக்கான்னு அதில் கண்டுபிடிக்க முடியல.
ம்.
இது கண்டினியூஸ் லேர்னிங் ஓரளவுக்கு க கண்டுபிடிக்கலாம், இக்யூ கண்டுபிடிக்க முடியல.
Okay.
So these two things அது ஸ்கிப் ஆகுதுங்க. So the I mean I don't think there's a better method also எப்படின்னு தெரில. பட் இதனால என்ன ஆகுதுன்னா நிறைய பேர் உள்ள பிரமாதமாக மார்க் வாங்கிட்டு உள்ளே வரான், ஆனால் உள்ளே வந்துட்டு ஒன்றுமே பண்ணுறதில்ல.
ஓகே.
இது ஒரு பாயிண்ட்டுங்க. To some extent good training can also change. Training system இங்கே நெக்லெக்டடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சீஃப் செக்ரட்டரி கிட்ட சொல்லிட்டு இருப்பேன், இப்போ தமிழ்நாடுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ வெவ்வேறு மாநிலத்துலேருந்து வராங்க, இவனுக்கு தமிழ் ஹிஸ்ட்ரி கொஞ்சம் தெரியணும், அந்தந்த மாநிலத்தோட ஹிஸ்ட்ரி, தமிழ் ஹிஸ்ட்ரி தமிழ் கல்ச்சர் பற்றி தெரியணும். ஒரு departmental test Tamil history and கல்ச்சரில் இருக்கணும். இல்லை அப்போ இப்போ எனக்கு நான் ஓரளவுக்கு நான் படிப்பேங்க, எனக்கே தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக தெரியாது, ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர் ஃபுல்லாக தெரியாது. ஐ மீன் தமிழ் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரியாது. ஸோ நார்த் இந்தியாவில் வந்தவனுக்கு சுத்தமாக தெரியாது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
ஓகே.
ஸோ இவங்க இதெல்லாம் கொஞ்சம் ரிஃபைன் பண்ணணும். That is Tamil history, எந்த ஸ்டேட், தமிழ் மட்டும் இல்லை, அந்தந்த ஸ்டேட்டோட ஆமாம் ஹிஸ்ட்ரி கல்ச்சர், ஆமாம் இது இருக்கணும், ஆமாம் நம்ம முழுமையாக தெரிஞ்சிருக்கணும்.
ம். ம். அந்த அந்த மாநிலத்தினுடைய அ வரலாறையும், அந்த மாநிலத்துடைய மக்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் முழுமையா தெரிஞ்சிட்டது நல்லது.
அதுக்கு ஒரு பேப்பர் இருக்கணும், டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம் இருக்கணும், அது பாஸ் பண்ணால் தான் அவனுக்கு இன்க்ரிமெண்ட், அந்த மாதிரி வந்தால் தான் அவங்க கற்றுக்குவாங்க. அஃப்கோர்ஸ் ஒரு டூர் பண்ணுறாங்க, அந்த that is தமிழ்நாட்டில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் சைட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. ஸோ that அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்டேட் மேலே ஒரு இது வரும்.
எஸ்.
அந்த ஸோ சம் டியூனிங் இந்த ட்ரைனிங் அது தேவைங்க.
ஓகே.
அப்புறம் மிட் கெரியரில் நிறைய ட்ரைனிங் இருக்குது, பட் அது சரியாக அமையல. ஏன்னா அந்த ட்ரைனிங் கொடுக்குறவனுக்கே ச விஷயம் தெரியாது.
ஆ. ஆ.
இப்போ யார் I A S is different cup of டீங்க.
correct.
இப்போ நீங்கள் ஐஐஎம் அகமதாபாதோ ஐஐடி மெட்ராஸ் போனீங்கனாலும் உங்களுக்கு அவங்களால ட்ரைனிங் கொடுக்க முடியும்னு கிடையாது. Because அவங்களுக்கு இந்த அனுபவமே இல்லை. ஆமாம், உங்களுக்கு வேண்டிய அனுபவம் அவங்க அவங்களுக்கு they may have other skills but they don't have this particular skill.
இருக்காது. ஆமா. correct. ம். Okay.
So this skill comes only by mentoring. That is senior officers, other officers. அந்த மென்டரிங் முந்தி ஐஏஎஸ்ல நிறைய இருந்தாங்க, இப்போ படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது. That is முந்தியெல்லாம் ஜூனியர் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து சீனியர் ஆஃபீஸர்கிட்ட கேட்பாங்க, சார் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எப்படி எப்படி டீல் பண்ணலான்னு.
எஸ்.
அந்த மென்டரிங் முந்தி இருந்தது, இப்போ அது கொஞ்சம் குறையிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு.
அ பொதுவாவே கான்வர்சேஷன் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது எல்லா இடத்துலயுமே அது வந்துச்சுன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்
எல்லா எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் தான். ஆனா மென்டார்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம் அது
ஏன்னா எல்லா அனுபவங்களையும் நாமளே அ பட்டு தெரிஞ்சுக்க முடியாது.
ஆமாம் ஆமாம் முடியாது. ஆமாம் ஆமாம் கற்றுக்க.
கத்துக்கிறது வந்து அங்கேருந்து எடுத்துக்க முடியுன்றீங்க.
So these are some of the திங்ஸுங்க.
ரொம்ப
Greater emphasis on state history and culture, better training and better mentorship. இது மூணு இருந்தால் கொஞ்சம் ஆஃபீஸர்ஸை க்ரூம் பண்ணலாம், நல்லா க்ரூம் பண்ணலாம்.
Excellent sir. ரொம்ப ஆழமான ஒரு உரையாடல். உங்களோட வருகைக்கும், கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
Thank you.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.